வாழ்க்கை சாதனவல்லி வந்து நம்ம எத செஞ்சிட்டு இருக்கோம்னு யார் அப்படிலாம் டைம் எடுத்துட்டு இருக்காங்க. புவாரை அண்ணா அக்காനിക്ക് சொன்னாங்க நீ பிரஸ் மீட் வச்சு கேள்வி கேட்கறேன்னு நினைக்கிறேன் ஒரு பிரஸ் மீட்ல பேசும்போது சொன்னாங்க அண்ணா எங்களை பொறுத்தவரை கட்சியில் ஒரு டிசிப்ளின் இருக்கு ஆஃப் கோர்ஸ் அந்த டிசிப்ளின் பண்ணி நாம ஆக்சன் எடுக்கறோம் அது ஒன்று எனக்கு சமூக வலைதளம் என்பது ரொம்ப பெருசு. என்னை பற்றி நீங்களும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம் ஒரு ரைட் விங் சிம்பத்தைஸரும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம் ஒரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம் அது ஒரு மாநில தலைவராக எனக்கு அது ஓகே ஆனால் அது எல்லையை மீறி போகும் எல்லாத்துக்கும் பிரச்சனை ஆனால் தமிழிசேக்கா அது போன்ற புகார் எதுவும் எங்கிட்ட சொல்லலை எப்பவுமே சொல்லலை தொலைபேசியிலே சொல்ல இன்னைக்கு சொல்லலை அப்படி வரம்பு மீறி ஏதாச்சும் போச்சுன்னா நாங்களும் பார்த்து கொண்டிருக்கின்றோம் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தால் நடவடிக்கைகளுக்கு உரிமை இருக்கு இனி கட்சியை தாண்டி இந்த கோ சிஸ்டம் ரொம்ப பெருசா இருக்கு அமெரிக்காவுல இருக்கிறாங்க துபாய்ல இருக்கிறாங்க எல்லா ஊர்லயும் இருக்கிறாங்க சிம்பத்தைசர் இருக்கிறாங்க உங்களுக்கு மோடிஜியை பிடிக்கும் வேறு தலைவரை பிடிக்கும் அப்படிங்கறத அவங்க கிட்ட நாம அட்வைஸ் பண்ண முடியும் சில இடத்துல அதையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் ஆனா ஒரு தலைவர்களுடைய கருத்துக்கு உங்களுக்கு ஏற்புடையது இல்லை என்றால் அதை பொது வெளியிலேயே குற்றம் சாட்டுவது அநாகிரியம் என்பதை என்னுடைய கருத்து அதாவது நம்முடைய ஈகோ சிஸ்டம்ல இருந்தா அது வேறு விதத்துல சொல்லலாம் இருக்கக்கூடிய எல்லா தொண்டனும் என் சப்போர்ட்டர் தான் ஏ பி ராமலிங்கன சப்போர்ட்டர் தான் கருப்பு முருகானந்தன சப்போர்ட்டர் தான் மோடிஜி சப்போர்ட் தான் எல்லோரும் என்னுடைய குழந்தைகள் எல்லாரும் என் சப்போர்ட்டர் தான் இப்ப நீங்க அண்ணா இந்த தொண்டை உங்க சப்போர்ட் இல்லையா அவங்களே சப்போர்ட் அதனால சில பேர் என் சப்போர்ட்ருன்னு சொல்றாங்க சில பேர் சப்போர்ட்னு சொல்ல அதுக்காக இவங்க தான் உங்க சப்போர்ட் எல்லாரும் எங்க சப்போர்ட் தான் அதனால் என்னை பொறுத்தவரை பாரதிய ஜாதா கட்சியில இவங்க சப்போர்ட் அவங்க சப்போர்ட் எல்லாம் ஒன்னும் கிடையாது காங்கிரஸ் கட்சி இல்லீங்கண்ணா பொறுத்த இருந்து பாருங்க நான் புகார் வந்திருக்கு பொறுத்துறது பாருங்க சொல்லிருக்காங்க புகார் கொடுத்துருக்காங்க பொறுத்துறது பாருங்க அப்படி யாராவது ஒரு தலைவருடைய கிரிட்டிசிசம் என்பது அந்த எல்லை மீறி போகும்பொழுது நிச்சயமா நடவடிக்கை எடுப்போம் பொறுத்திருந்து பாருங்க நாளைக்கு வரைக்கும் பொறுத்திருந்து பாரு ஒரு ஆளுக்கு வரைக்கும் பொறுத்திருந்து பாருங்க நாங்க ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுத்தா நீங்க கேள்வி கேட்டா பதில் சொல்லுவேன் நடவடிக்கை ஏன் எடுத்தீங்கன்னு பொறுத்திருந்து பாருங்க பொறுத்திருந்து பாருங்க அவங்களே கம்ப்ளைண்ட் கொடுக்கல தமிழ் சேர்க்க கொடுக்கல சூமோட்டவா நாங்களே சில கம்ப்ளைண்ட் எடுத்திருக்கோம் ஒரு மாநில தலைவர் என்கின்ற முறையில நானே சில கம்ப்ளைண்ட் எடுத்திருக்கேன் இந்த தலைவர்களை பத்தி ஏன் அப்படி பேசுனீங்க அந்த தலைவரையா கிரிட்டிசைஸ் பண்ணீங்க ஏன் இந்த தலைவரை பத்தி இந்த கருத்து சொன்னீங்க குறிப்பா யூடியூப்ல செய்தி சேனல்ல பெருசா இருக்கு அதனால மாட்ரேஷன் அங்க இருக்கிறாங்க அதனால அந்த கருத்துக்களை நானே சில இடத்துல கேட்டிருக்கேன் பொறுத்திருக்கு எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளனேஷன் கேட்டிருக்கோம் சொல்லுங்கண்ணா